Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் அண்ட் மார்னிங் vlog தான் பார்க்க போகிறோம். மதுரையில் வந்து திருக்கல்யாணம் வந்து அடுத்த நாள். ஸோ அதுக்கு முதல் நாள் ஈவினிங் வந்து கொஞ்சம் சமையல் கட்டு, வீடு கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை இருந்துச்சு. ஸோ அதை பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் காஃபியெல்லாம் போட்டு பிரிஸ்காக வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஏன்னா க்ளீனிங் வேலை ஸ்டார்ட் பண்ணாலே டயர்ட் ஆயிடுவோம்ல, அதனால் ஃபஸ்ட்டே முன்னெச்சரிக்கையாகவே காஃபி போட்டு குடிச்சாச்சு. குடிச்சிட்டு வந்து பாத்திரம் கழுவலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. பாத்திரம் தான் நிறையா இருந்துச்சு. அதை கழுவி விட்டாலே பாதி வேலை முடிஞ்ச மாதிரி தானே. ஸோ அதை கழுவிட்டு இருக்கும்போது பாப்பா வந்துட்டு ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டே இருந்தான். ஸோ கார்ன் இருந்ததுனால அதை வச்சு கொடுத்துடலான்னு எடுத்தாச்சு. அதையும் உடச்சி உடச்சி பார்த்தேன், உடைக்க முடியல, நம்மளுக்கு தான் ஸ்ட்ரென்த் இல்லை போல். ஸோ அதை கத்தியால் வந்து கட் பண்ணிட்டு எனக்கு பாப்பாவுக்கு சின்னவளுக்கு 3 பேர்த்துக்குமே சேர்த்து வேக வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் 3 பேர்த்துக்கும் சேர்த்து ஒரு சட்டியில் வச்சு வேக வச்சாச்சு. மதுரையில் வந்து சித்திரை திருவிழா தொடங்கிடுச்சுனாலே போதும், மதுரைன்ஸை கையிலே பிடிக்க முடியாது. அது மதுரையில் இருக்க எல்லாத்துக்குமே அது தெரியும். சாமிக்கு வந்து சாமி அதே மாதிரி சித்திரை திருவிழா தொடங்கின அன்னையிலேருந்து வீதி உலா வருவாங்க. அவ்வளோ அழகாக வருவாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேஷம், ஒவ்வொரு வாகனத்தில் அப்படி வருவாங்க. அதை பார்க்குறதுக்கே ஒரு கூட்டம், அவ்வளோ கூட்டம் இருக்கும் அந்த இடத்துல. நின்று பார்க்க அவ்வளோ நேரம் வந்து டயர்டாகவே நிற்போம். அந்த சாமி வந்த செகண்ட் போதும் எல்லாரும் அவ்வளோ ஹாப்பியாகி சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு, அதே மாதிரி சாமி அவ்வளோ அழகாக வராங்களோ அதே அளவுக்கு மதுரையில் இருக்க நிறைய குட்டீஸ், குட்டி மீனாட்சி, குட்டி முருகன், குட்டி கருப்புசாமின்னு அவ்வளோ அழகாக ஒரு ஒரு குழந்தைய அலங்கரித்து கூட்டிகிட்டு வருவாங்க. நானுமே நம்ம பாப்பா 2 பேர்த்தையுமே இப்படி அலங்கரித்து கூப்பிட்டு போவேன். அது நிறைய பேர் அந்த குழந்தைகளை தூக்கி வச்சு ஃபோட்டோ எடுக்க, போஸ்ட் பண்ண அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகாக அதெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. சாமிக்கு, அதாவது மீனாட்சி அம்மனுக்கு வந்து கல்யாணம் நடக்கும்போது மதுரையில் இருக்க எல்லா கல்யாணமான பொண்ணுங்களும் அவங்களோட திருமாங்கல்யத்தை மாற்றிப்பாங்க. சித்திரை திருவிழா வந்து அவ்வளோ ஒரு ஃபேமஸ் மதுரையில், அவ்வளோ செலிப்ரேட் பண்ணுவாங்க மதுரை மக்கள்லாம். ஸோ வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவி விட்டுட்டு சிங்கையுமே சேர்த்து கழுவி விட்டுடலாம். இது ஒரு நாள் கழுவினா போதும், அடுத்த நாள் ஒரு மாதிரி திட்டு திட்டுன்னு ஆகிடும். ஸோ வந்து கழுவுன கையோடவே அதையும் கழுவி விட்டோன்னா அதுவே ஒரு திருப்தியாக இருக்கும், பரவாயில்லப்பா நம்ம க்ளீன் பண்ணிட்டோப்பா அப்படின்னு. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு பொருட்களையும் அந்தந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணிடுவோம். இடிக்கிற கல், அஞ்சரை பெட்டி, உப்பு ஜாடி, உப்பு, புளி, எண்ணெய் அதெல்லாம் ஒரே ட்ரேயில் வச்சுருப்பேன். ஸோ அதையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அதில் இருக்க திட்டி க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தொடச்சி விட்டாச்சு. தொடச்சி விட்டும் போதே அவங்க வந்துட்டாங்க, எங்கம்மா ஸ்நாக்ஸ் இன்னும் வரல அப்படின்னு. ஸோ கார்ன் அவங்களுக்கு எடுத்து கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அடுப்படி சமையல் அந்த அடுப்புக்கு வந்து சந்தன பொட்டு, மேலே இருக்க அந்த டைல்ஸ்களுக்கு அதுகளுக்கும் நல்லா பொட்டெல்லாம் வச்சு அந்த இடத்த ஓரளவு பெட்டர் ஆக்கியாச்சு. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ ஓரளவு பெட்டர் ஆகிடுச்சு. இதையுமே இன்னும் கொஞ்சம் நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணலான்னு தான் இருக்கேன். ஸோ அது வந்து நெக்ஸ்ட்டு போடுறேன். ஸோ இந்த இது வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சா. எல்லாம் இங்கிட்டு இருக்கிறவங்களை பார்க்கணும்ல, இடிக்கிற கல், உப்பு ஜாடி, அவங்க எல்லாத்துக்குமே சந்தன பொட்டும் சேர்த்து வச்சாச்சு. சாமிக்கு வந்து இங்கே வந்து மதுரையில் கல்யாணம் நடக்கிறதுக்கு முத நாள் எப்படி ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நடக்குதோ அதுக்கு முத நாள் எப்படி சீர்வரிசை நிச்சயதார்த்தம் இதெல்லாம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் எங்கள் மீனாட்சி அம்மனுக்கும். அவங்க வந்து ஒரு ராணியாச்சே, பட்டாபிஷேகம் முடியும், முடித்த கையோட வந்து அடுத்த நாள் வந்து திக் விஜயம். மீனாட்சி அம்மன் வந்து சொக்கநாதரோட சண்டை போடுவாங்க. சண்டை போடும்போது அவர் அழகுல மயங்கி இவங்க மயங்கி அவ மீனாட்சி அழகுல வந்து சொக்கநாதர் மயங்கிடுவாங்க. சொக்கநாதரை பார்த்துட்டு மீனாட்சி அம்மன் மயங்கிடுவாங்க. ஸோ அவங்க வந்து சொக்கநாதர்கிட்ட தோற்று போகிற மாதிரி ஆகிடும். இது வந்து ஒரு வரலாறு, தோற்று போகிற மாதிரி ஆகிடும். அப்புறம் அவங்களும் இவங்கள கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து பொண்ணு கேட்க கல்யாணம் பண்ணி பேசி முடிச்சுட்டு முதல் நாள் நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்த சாப்பாடு வந்து மதுரையில் வந்து சேதுபதின்ற ஸ்கூலில் போடுவாங்க. அந்த ஸ்கூலில் முதல் நாள் நிச்சயதார்த்த சாப்பாடு, அடுத்த நாள் வந்து கல்யாண சாப்பாடு. அவ்வளோ அமோக விருந்து தான், அவ்வளோ அழகாக போட்டு அதெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. எல்லா மதுரை மக்களும் போய் அதில் வந்து கலந்துக்குவாங்க. சீர்தட்டு தூக்கிட்டு வர்றதுலேருந்து கல்யாண விருந்துக்கு போகிறதுலேருந்து சாமிக்கு மொய்யை வேறு வச்சுட்டு வருவாங்க. அதில் மொய்யெல்லாம் வச்சுட்டு வந்துடுவாங்க. ஸோ வந்து நம்ம இது இந்த சாப்டருக்குள்ளே வந்துடுவோம். நைட்டுக்கு டின்னர் என்ன என்னன்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தாச்சு. பார்க்கும்போது தான் பாப்பா இட்லி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டான். ஸோ இட்லி ஊற்றிட்டு இட்லிக்கு என்ன சைட் டிஷ் வைக்க, நிறையா கேர்ள்ஸுக்கு இதான் பெரிய தலைவலியே. நைட்டு என்ன செய்யலாம், காலையில் என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், அது மட்டும்தான் ஓடும். ஸோ எனக்கும் அப்படி தான் ஓடிச்சு. ஓடிட்டு இருக்கும்போது தக்காளியை பார்த்தே பெரிய வெங்காயத்தையும் பார்த்து சரி தக்காளி குருமா வச்சு வேலையை முடிச்சிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இட்லியை ஒரு பக்கம் அவிக்க போட்டு தக்காளி குருமாவுக்கு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தக்காளி குருமா நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் வைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் எந்த ஸ்டைலில் தெரியுமோ அந்த ஸ்டைலை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நான் செய்கிற ஸ்டைலை சொல்லிடுறேன். அதுக்கு வந்து 2 பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து 4 பச்சை மிளகாய் லைட்டாக கிரி கிரி விட்ட மாதிரி ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்து நறுக்கி வச்சாச்சு. இதுக்கு வந்து ஒரு 5 தக்காளி 6 தக்காளி எவ்வளோ வேணாலும் நம்ம இஷ்டம் தான். தக்காளி நிறையா பிடிக்கிறவங்க நல்லா நிறையாவும் போட்டுக்கலாம். நான் இங்கிட்டு காய் நறுக்கும் போதே பக்கத்தில் ஒன்று டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருச்சு. இந்த பார்த்தீங்களா தூக்கிடுச்சு தக்காளி. இப்படி தான் நான் ஏதாச்சும் ஒன்று பண்ணும்போது டக்குன்னு தூக்கிட்டு ஓடிடுவான். எங்கடா காணும்னு சொல்லி பார்த்தா ஒரு மூலையில் உட்காந்து எலியாட்டுக்கு பொறிச்சிட்டு இருப்பா. இவளுக்கு பேரே குட்டி எலிதான். நான் இங்கிட்டு நறுக்கிட்டு இருப்பேன், 2 பீஸை தூக்கிட்டு எங்கிட்டாச்சும் ஓடிடும். இதே மாதிரி தான் இப்பயும் செஞ்சான். நான் நறுக்கிட்டு இருக்கும்போது 2 பீஸை தூக்குறது, பக்கத்தில் நின்று எனக்கு பாட்டு பாடி என்னை என்டர்டைன்மெண்ட் பண்ணுவா அவ. நல்லா டான்ஸ் ஆடிட்டு தக்காளி தூக்கிட்டு ஓடிட்டா. அவ அப்படியே அப்படியே சமாளிச்சிருவா. நம்ம ஏதாச்சும் பார்த்துட்டோம் திட்டிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு காரணத்தை சமாளித்து விட்டுட்டு ஆனாலும் கண்டிப்பாக எடுத்துகிட்டு தான் போயிடுவாள். அதுலலாம் பிள்ளை காரியசாலி தான். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து தேங்காய் வந்து அரைக்கிறது வந்து ஒரு அரை மூடி தேங்காய், கொஞ்சம் வெள்ளைப்பூடு, கசகசா, சோம்பு, ஒரு பச்சை, எங்களுக்கு வந்து காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, காரம் ரொம்ப வேணுன்றவங்க வந்து 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் பொட்டுக்கல்லையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இங்கிட்டு வரும்போதே பார்த்தா இட்லி நல்லா வெந்துடுச்சு. ஸோ அதை எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு இதையும் எடுத்து வச்சாச்சு. இப்போவே டைமிங் வந்து ஒரு 8, 8:30 ஆயிடுச்சு. ஸோ அவங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு தான் வேகமாக பண்ண ஆரம்பிச்சாச்சு. இட்லி வந்துடுச்சு. இட்லி எடுத்து போட்டுட்டு நெக்ஸ்ட்டு தக்காளி குருமா ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அவன் அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சு வடை சட்டியில் கொஞ்சம் எண்ணெய், தாளிக்கிறதுக்கு வந்து 2 பிரியாணி இலை, கொஞ்சம் பிரிஞ்சி இலை, சோம்பு, பட்டை போடணும். என்கிட்ட பட்டை இல்லை, ஸோ நான் அதில் பட்டை சேர்க்கலை. பட்டை இருக்கவங்க பட்டை சேர்த்துக்கோங்க. ஸோ 2 பிரியாணி இலை, சோம்பு, பிரிஞ்சி இலை போட்டு நல்லா வதங்கிட்டு நெக்ஸ்ட் வந்து பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா கீறி இருக்கோம்ல, அதை போட்டுட்டு அது கொஞ்சம் வெடிக்கும். எனக்கு வெடிக்கிறதுனா கொஞ்சம் பயம்தான். நான் போட்டுட்டு 2 டிஸ்டன்ஸ் தள்ளி தான் நிற்பேன், 2 அடி. பச்சை மிளகா போட்டு பொரிச்சு எடுத்துட்டு அடுத்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதங்குற அளவுக்கு வெங்காயம். ஸோ இதை பாருங்கள், கொஞ்சம் 4 பச்சை மிளகாய், அது லைட்டாக பொரிஞ்சு வரும்போது 4 வெங்காயம், அது தாளிக்கும் போது தக்காளி அதையும் நல்லா போட்டுட்டு தக்காளி நல்லா எண்ணெய் திரிகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான மசால் பொடினா கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், வேறு என்ன போடுவேன், மல்லித்தூள், கரம் மசாலா, இந்த 4 ஐட்டம் தான் நான் போடுறது. ஸோ தக்காளி நல்லா வதங்கும் போதே மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், அதே மாதிரி கறி மசால் வந்து ஒரு அரை ஸ்பூன் போதும். போட்டுட்டு நான் நல்லா வதக்கிட்டு அதோட ஸ்மெல் போகிற வரையும் வதக்குனா போதும். வதக்கிட்டு நம்ம அரைச்சோம்னா தேங்காய் விழுது, அந்த விழுதையும் சேர்த்துக்கலாம். அதை லைட்டாக வதக்கிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு, எங்களுக்கு வந்து ஒரு செம்பு தான் ஊற்றுற தண்ணி, அவங்கவுங்க ஃபேமிலி ஆளுகளை பொறுத்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ அளவு ஊற்றிட்டு நல்லா வதக்கிட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். அதோட மசால் ஸ்மெல், பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிற வரையும் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டா போதும். சுவையான தக்காளி குருமா ரெடி. இது ரெடி பண்ணும்போதே அவங்க பாப்பாங்க 2 பேருமே அந்த கான்லாம் சாப்பிட்டு ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு அவங்க டயர்ட் ஆகிட்டாங்க. அவங்க போய் உட்காந்து டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை முடிச்சுட்டு பாப்பாங்களுக்கு இட்லியோ தக்காளி குருமா வச்சுட்டு அவங்க சாப்பிட்ருவாங்கல்ல, கேட்டேன் கொஞ்சம் நேரம் ஆகட்டுமான்னு சொன்னாங்க. ஸோ இது முடிச்சுட்டு அவங்க கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு தான் வச்சுருந்தேன். இங்கே எத்தனை பேர் வந்து மதுரையில் வந்து சித்திரை திருவிழாவை பார்க்க வந்திருக்கீங்க? அதே மாதிரி எத்தனை பேர் மதுரையில் இருக்கீங்க? எத்தனை பேர் அதை நேரில் போய் சாமி பார்க்குறீங்க? இது நிறைய பேர் மதுரையில் வந்து டிவிலையும் பார்ப்பாங்க. ஸோ அந்த கூட்டத்தில் நிறைய குழந்தைகளை வச்சுட்டு பெரியவங்க, ரொம்ப வயசானவங்க இவங்கெல்லாம் வந்தாலே அவ்வளோ இதாக தான் இருக்கும். நார்மலாக இருக்கிறவங்களே போனால் அவ்வளோ வேர்த்து டயர்டாக ஒரு மாதிரி இதாக தான் வருவோம். ஸோ அதனால நிறைய பேர் வரமாட்டாங்க, வீட்லேயே உட்காந்து அதை பார்ப்பாங்க. ஸோ எத்தனை பேர் அப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லியும் கமெண்ட்டில் போடுங்க. உள்ள இன்னைக்கு துணி துவைச்சி போட்ட துணி வர நிறையா இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து மடிச்சிடலான்னு வரும்போதே நம்ம சின்னவ வந்துட்டா, எனக்கு ஊட்டி விடு அப்படின்னு சொல்லி அந்த மேடம் வந்து உட்காந்துருச்சு. ஸோ அந்த மேடத்துக்கு ஊட்டி விட்டுட்டு நல்லா இருக்கேன் கிட்டே சூப்பர்மா அப்படின்னு சொல்லிட்டா. அது கேமரா ஓடுதோ இல்லையோ அது நல்லா பார்த்துட்டே இருக்கு, நம்மளை தான் எடுக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்துட்டே இருப்பேன். ஸோ அவளுக்கு ஊட்டி முடிச்சுட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நைட் டே வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. So next day Monday morning எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு வேலை என்ன, வாசல் தெளிச்சு கோலம் போடுறதானே. சோடோலாம் ஓப்பன் பண்ணிட்டு போயாச்சு. வாசல்லாம் நல்லா கூட்டி பெருக்கி, எங்கே இருந்தால் குப்பை வருதுன்னு தெரில. சாயங்காலம் கூட்டி விட்டாலும் அடுத்த நாள் பார்த்தா குப்பை குமிஞ்சு கிடக்கு, எங்கேருந்து வருதுன்னு தான் தெரில. அது ஒரு நாள் போது கண்டுபிடிக்கணும். ஸோ வாசல்லாம் நல்லா கூட்டி விட்டாச்சு. கூட்டி விட்டு கோலம்லாம் போட்டாச்சு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச, எனக்கெலாம் நிறையாலாம் கோலம் தெரியாது, ஏதோ 1-2 கோலம் தான் தெரியும்.
ஸோ அது நம்மளுக்கு தெரிஞ்ச கோலத்தையும் நம்ம நல்லா போடுவோமே அப்படின்றது நானாக நினச்சிக்கிட்டேன், நல்லா தான் போடுவேன்னு நினைக்கிறேன். கோலம் போட்டுட்டு இருக்கும்போதே என்னடா ஏதோ சவுண்ட் கேட்குதுன்னு தான் மேலே வந்து பார்த்தேன். பார்த்தா பெரிய வந்துச்சிட்டா. எந்திரிச்சு வந்து அம்மா நானும் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து நின்றுட்டா. சரி நீ நில்லுமா, நீ என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் போட்டு அவளையும் நின்றுட்டு இருந்தா. நான் கோலம் போடுறதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். அப்படியே மேலே அதுவும் காலைல இன்னைக்கு 5:50க்கெலாம் எந்திரிச்சாச்சு. அந்த காலையில் ரொம்ப வெள்ளனையெல்லாம் எப்பயும் எந்திரிக்க மாட்டோம், ஏதாவது இந்த ஃபெஸ்டிவல்ஸ் டேஸ் அந்த மாதிரினா மட்டும் தான் எந்திரிக்கிறது. அன்னைக்கு காலைல எழுந்துச்சும் நல்லா இருந்துச்சு, எல்லா கிளி அது இதுன்னு மேலே நல்லா கத்திகிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு போய் நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டு பாலை காய்ச்சி இன்றைக்கி வந்து கல்யாணம் திருக்கல்யாணம்ல, ஸோ வந்து ஒரு விருந்து சாப்பாடு தானே சமைக்கணும். அதே மாதிரி தான் என்னால் முடிஞ்சதுப்பா ஒரு சாம்பார் சாப்பாடு, மாங்காய் பச்சடி, சௌச்சோ கூட்டு, பருப்பு பாயசம். கல்யாணம்னா கல்யாண விருந்து கண்டிப்பாக வேணும்ல, அதனால் அதை போட்டாச்சு. காலைல பாலை காய்ச்சி குடிச்சிட்டு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு நானும் இன்றைக்கி கயிறு மாற்றணும்ல திருமாங்கல்யத்தை, அதை வந்து சாமிக்கு படைச்சிட்டு பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு என் வீட்டுக்கார கையெல்லாம் நானும் தாலி கட்டியாச்சு. இன்றைக்கி டே வந்து இப்படியே ஓடி.
Okay, bye.